அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. ஒரு முஃமினின் கப்ர் மண்ணறை பசுமையான ஒரு தோட்டமாக இருக்கும். அவனுக்காக கப்ர் எழுபது முழம் அகலமாக்கப்படும். அவனது கப்ர் பதினான்காம் இரவின் நிலவைப் போல பிரகாசமாக்கப்படும். இந்த வசனம் யார் பற்றி இறங்கியது என்று உனக்கு தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது தோழர்களிடம் இவ்வாறு கூறினார்கள். இது சூரத் தாஹாவின் நூற்று இருபத்து நான்காவது வசனத்தை பற்றியது. அதில் கூறப்படுகிறது, அவனது வாழ்க்கை நெருக்கடியானதாக ஆகிவிடும். மறுமையில் நாம் அவனை குருடனாக எழுப்புவோம். நெருக்கடியான வாழ்க்கை என்றால் என்ன என்று உனக்கு தெரியுமா? மக்கள் கூறினர், அல்லாஹ்வும் அவனது தூதரும் மிக நன்றாக அறிவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அதன் பொருள் காஃபிருக்கு கப்ரில் வழங்கப்படும் தண்டனையாகும். எனது உயிர் யாரது கையில் உள்ளதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அவன் மீது தொன்னூற்றொன்பது அஸ்தஹாக்கள், பெரிய பாம்புகள் அனுப்பப்படும். அஸ்தஹா என்றால் என்னவென்று உனக்கு தெரியுமா? அது எழுபது பாம்புகளுக்கு சமமானது. ஒவ்வொரு பாம்புக்கும் ஏழு தலைகள் இருக்கும். அவை அவனை கடித்து துன்புறுத்தும். இது மறுமை நாள் வரை தொடரும். உனது முன்னால் உள்ள வீடியோவில் ஒரு கப்ரில் பாம்பை உனது கண்களால் பார்த்தாய். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நமக்கு கப்ருக்கு தயாராகும் பலத்தை வழங்கட்டும். அந்த வீடு அங்கு நாம் மறுமை வரை தங்க வேண்டிய இடமாகும். அல்லாஹ் நமக்கு ஆகிரத்திற்கு தயாராகும் பலத்தை வழங்கட்டும்.